ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நான் நேற்று வீடு மாற போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ அதுலேருந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, ஏன் நீங்கள் வீடு மாறுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருந்து அதில் வந்து ஒரு அஞ்சாறு கமெண்ட்ஸ் தான் கண்டினியூஸாக வந்துட்டே இருந்து அதுக்கு இப்போ நம்ம பதில் பார்த்துடலாம், சரியா? அப்புறம் வந்து முதல் முக்கியமான ஒரு கமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது ஏன் நீங்கள் பேசும்போது கை வந்து நாலு மூணு நிலத்துக்கு அங்கே இங்கேன்னு சொல்லி பக்கத்து ஊருக்கெல்லாம் போயிட்டு வருதுன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் எனக்கு அப்படி பழக்கம் ஆகிட்டு, அதனால கை அப்படி நீண்டு நீண்டு போகுது, சரியா? அதனால இன்னைக்கு கை எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுட்டு அப்படியே கையை அப்படி பக்குவமாக பிடிச்சி வச்சுட்டேன், சரி? இனி கை எந்த ஊருக்கும் போகாது, கை இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும், சரியா? அப்புறம் நம்ம முதல் கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யூடியூப் வருமானத்தில் சொந்த வீடு வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு ஏற்கனவே சொந்த வீடு இருக்கு பார்த்துக்கோங்க. வீடு கட்டி நாங்கள் புது வீடு கட்டி அஞ்சு வருஷம் தான் ஆகுது. இது அஞ்சாவது வருஷம் நடந்துட்டு இருக்கு. பிள்ளைகள் படிப்புக்காக தான் நாங்கள் ஊர் மாதிரி வந்தது. சொந்த வீடு இருக்கு, சரியா? இருக்கு. ஆனால் சூழ்நிலை காரணமாக வாடகை வீட்டுக்கு வந்திருக்கோம். இனி எல்லா சூழ்நிலையும் சரியான உடனே நாங்கள் மறுபடியும் எங்கள் சொந்த ஊருக்கு போயிடுவோம். அங்கே இருக்க எங்கள் வீட்டுக்கே நாங்கள் போவோம், சரியா? அதுக்கப்புறம் ஏன் இந்த வீட்டை விட்டு மாறுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து மெம்பர்ஸ் ஜாஸ்தி, நாங்கள் அஞ்சு பேர், பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து அஞ்சு பேர் ஆச்சு. வீடு கொஞ்சம் சின்ன வீடு தான். சின்ன வீடுனா எங்களுக்கு கொஞ்சம் பொருட்கள் ஜாஸ்தி, வீடு கொஞ்சம் எங்களுக்கு பரிமாற்றத்துக்கு கொஞ்சம் பெரிய வீடு கிடச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் வீடு மாறுறது. ஏன்னா நாங்கள் இப்போ மாறுற வீடு இதை விட கொஞ்சம் பெரிய வீடு, வெளியில் முத்தம் அப்படியெல்லாம் உண்டு பார்த்துருங்க. அதனால அதுக்கப்புறம் மாறுறதுக்கு பெருசாக காரணம் இல்லை, இவ்வளோதான் பார்த்துருங்க, அவ்வளோதான்.